நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி.
நாளும் ஒரு திருக்குறள். அறத்துப்பால். மக்கட்பேறு. தம் பொருள் என்பதம் மக்கள் அவர் பொருள் தந்தம் வினையான் வரும். விளக்கம்: தம் மக்களே தம்முடைய பொருள்கள் என்று அறிஞர் கூறுவர். மக்களாகிய அவர்தம் பொருள்கள் அவரவருடைய வினையின் பயனால் வந்து சேரும்.
வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். ஆங்கிலத்தில் பெயர் பலகை உடைத்து அகற்றிய தமிழ் அமைப்பினர், போலீசாருடன் தள்ளுமுள்ளு. சுத்தமான குடிநீர் கூட வழங்க முடியாத அரசாக புதுச்சேரி அரசு உள்ளது. முன்னாள் முதல்வர் நாராயணசாமி ஆவேசம். தொழில் துவங்க புதுச்சேரியில் அனைத்து உள்கட்டமைப்பு வசதிகளும் உள்ளது. ஆளுநர் கைலாஷ்நாதன் பேச்சு. இனி விரிவான செய்திகள். மகாகவி சுப்பிரமணிய பாரதியாரின் நினைவு தினத்தை ஒட்டி புதுச்சேரி பாரதி பூங்கா அருகில் உள்ள அவரது சிலைக்கு அரசு சார்பில் புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன், முதலமைச்சர் ரங்கசாமி உள்ளிட்ட அமைச்சர்கள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். மகாகவி சுப்பிரமணிய பாரதியாரின் நினைவு தினத்தை ஒட்டி புதுச்சேரி பாரதி பூங்கா அருகில் உள்ள அவரது சிலைக்கு அரசு சார்பில் புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன், முதலமைச்சர் ரங்கசாமி உள்ளிட்ட அமைச்சர்கள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். மகாகவி சுப்பிரமணிய பாரதியாரின் 104வது நினைவு தினம் புதுச்சேரி அரசு செய்தி மற்றும் விளம்பரத்துறை சார்பில் அனுசரிக்கப்பட்டது. பாரதியாரின் நினைவு தினத்தை ஒட்டி பாரதி பூங்கா அருகில் உள்ள அவரது சிலைக்கு அரசு சார்பில் துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன், முதலமைச்சர் ரங்கசாமி, சபாநாயகர் செல்வம், அமைச்சர்கள் லட்சுமி நாராயணன், திருமுருகன் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினர். தொடர்ந்து பல்வேறு அரசியல் கட்சி மற்றும் தமிழ் அமைப்பினரும் பாரதியார் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். மேலும் ஈஸ்வரன் கோவில் வீதியில் பாரதியார் வாழ்ந்த இல்லமான பாரதியார் அருங்காட்சியகத்தில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த பாரதியார் திருவுருவப் படத்திற்கு துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன், அமைச்சர்கள் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் மலர் தூவி மரியாதை செலுத்தினர். தொடர்ந்து பாரதியார் பாடலுக்கு குழந்தைகள் நிகழ்த்திய நாட்டியாஞ்சலி மற்றும் பாரதியார் பாடல்களை துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் கண்டு ரசித்து வாழ்த்து தெரிவித்தார். வரி விதிப்பு சவால்களுக்கு தீர்வு காணும் திறன் இந்தியாவிடம் இருக்கிறது என்றும் உலகளவில் இந்தியா பொருளாதாரத்தில் மூன்றாவது நாடாக விரைவில் உருமாறும் என துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் தெரிவித்தார். மத்திய வெளியுறவுத்துறை மற்றும் புதுவை அரசு சார்பில் புதுவை சிறு நடுத்தர தொழில் நிறுவனங்களுக்கு நுழைவாயில் கலந்துரையாடல் கருத்தரங்கு தனியார் ஹோட்டலில் வியாழக்கிழமை நடந்தது. இதை தொடங்கி வைத்து துணைநிலை ஆளுநர் பேசும்பொழுது, நாட்டின் வளர்ச்சிக்கு பெருமளவில் குஜராத் சிறு நடுத்தர தொழில் நிறுவனங்கள் பங்களிப்பு அளித்து வருகின்றன. நாட்டின் பொருளாதாரத்தை உயர்த்த பிரதமர் நரேந்திர மோடி பெரும் முயற்சி எடுத்து வருகிறார். நம் நாட்டின் மீது அமெரிக்கா அதிகமான வரியை சுமத்தியுள்ளது பெரிய தாக்கத்தை உருவாக்கியுள்ளது. இருப்பினும் வரி விதிப்பு சவால்களுக்கு தீர்வு காணும் திறன் இந்தியாவிடம் இருக்கிறது. விரைவில் இதையெல்லாம் சமாளித்து இந்தியா உலகளவில் மூன்றாவது பொருளாதார நாடாக விளங்கும். நாட்டின் முதுகெலும்பாக சிறு நடுத்தர தொழில் நிறுவனங்கள் இருக்கின்றன. உள்நாட்டு மொத்த உற்பத்தியில் இந்த தொழில் நிறுவனங்கள் 30% பொருளாதாரத்தை அளிக்கின்றன. ஏற்றுமதியில் 48% பொருளாதார வளர்ச்சியை கொடுக்கின்றன. மத்திய அரசு அளிக்கும் முத்ரா தொழில் கடனை பெற்று மேலும் தொழிலை அபிவிருத்தி செய்ய வேண்டும். புதுவை சட்டப்பேரவை இம்மாதம் 18ஆம் தேதி கூடுகிறது. அதில் எளிமையாக தொழில் தொடங்க ஒரு மசோதா தாக்கல் செய்யப்பட இருக்கிறது. அதை நிறைவேற்றினால் புதுவையில் தொழில் தொடங்குவோர் அடுத்த 3 ஆண்டுகளுக்கு ஆட்சேபனையின்மை சான்றிதழ் பெற வேண்டிய அவசியமில்லை. புதுவையை பொறுத்தவரை சாலை, ரயில், விமானம் உள்ளிட்ட நல்ல போக்குவரத்து இணைப்புகளும் காரைக்கால் துறைமுகம் உள்ளிட்ட உள்கட்டமைப்பு வசதிகளும் இருப்பதால் தொழில் வளர்ச்சிக்கு உகந்த சூழல் உருவாகியுள்ளது என்றார் துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன். தொழில்துறை அமைச்சர் நமச்சிவாயம், தொழில்துறை செயலர் விக்ராந்த் ராஜா, மத்திய வெளியுறவுத்துறை அதிகாரி விஜயகுமார் உள்ளிட்டோர் அடுத்தடுத்து பேசினர். புதுச்சேரியில் மீண்டும் தமிழ் பெயர் பலகை வைக்காத கடையின் ஆங்கில பெயர் பலகையை உடைத்து தமிழ் அமைப்பினர் போராட்டத்தில் ஈடுபட்டதால் போலீசாருக்கும் போராட்டக்காரர்களுக்கும் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. புதுச்சேரியில் கடைகள் மற்றும் வணிக நிறுவனங்களின் பெயர் பலகையை தமிழில் வைக்க வேண்டும் என சட்டமன்றத்தில் முதலமைச்சர் ரங்கசாமி அறிவித்தார். இதனிடையே கடந்த சில தினங்களுக்கு முன்பு கோரிமேடு பகுதியில் அரசு நிறுவனமான அமுதசுரபி மருந்தகத்தின் பெயர் பலகை தமிழில் வைக்காததால் அங்கு சென்ற தமிழ் உரிமை இயக்கத்தினர் ஆங்கிலத்தில் வைக்கப்பட்டிருந்த டிஜிட்டல் பெயர் பலகையை அடித்து நொறுக்கினர். மேலும் கடைகளில் தமிழ் பெயர் பலகை வைக்காவிட்டால் தாக்குதலில் ஈடுபடுவோம் என மற்ற கடைகளுக்கும் எச்சரிக்கை விடுத்தனர். இந்த நிலையில் இன்று தமிழ் உரிமை இயக்கத்தினர் வணிக நிறுவனங்கள் மற்றும் கடைகளில் பெயர் பலகைகளை தமிழில் வைக்க வேண்டுமென வலியுறுத்தி காமராஜர் சதுக்கம் அருகே போராட்டத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து நேரு கடை வீதி முழுவதும் கடைகளுக்கு சென்று தமிழில் பெயர் பலகை வைக்க வேண்டும் என வலியுறுத்திய அவர்கள் திடீரென அங்குள்ள தனியார் செல்போன் விற்பனை செய்யும் கடை முன்பு வைக்கப்பட்டிருந்த தி சென்னை மொபைல்ஸ் ஆங்கில பெயர் பலகையினை உடைத்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் அந்த பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. தொடர்ந்து போராட்டக்காரர்களை போலீசார் தடுத்ததால் லேசான தள்ளுமுள்ளு ஏற்பட்டது.
சோபியா, நீங்க எப்போ பிசினஸ் ஆரம்பிச்சீங்க?
என்னோட பீரியட்ஸ் லைஃப் என்ட்ரி கொடுத்தப்போ. ஆனால் அதை பற்றி சொல்ல எனக்கு பயம். ஸ்கூல் பெஞ்சில் உட்கார பயம், பஸ்ஸில் லீக்கேஜ் ஆகிடுமோன்னு பயம், ரன்னிங் ரேஸில் ஓட பயம். இப்போ அந்த பயமுக்கு ஒரு ஃபுல் ஸ்டாப். அதுக்கு தான் நம்ம பெண்மை சானிட்டரி நாப்கின் இருக்குல்ல. லீக்கேஜ் இல்லை, இரிட்டேஷன் இல்லை, கெமிக்கல் இல்லை, பியூர் காட்டன் கம்ஃபர்ட் மட்டும்தான். பெண்மை சானிட்டரி நாப்கின் கம்ஃபர்டபுள்னா பீரியட்ஸும் கம்ஃபர்டபுள்.
தேசிய பால்வள மேம்பாட்டு வாரியம் மற்றும் புதுச்சேரி கூட்டுறவு பால் உற்பத்தியாளர்கள் ஒன்றியம் இணைந்து நடத்திய கூட்டுறவின் வளர்ச்சி என்ற தலைப்பிலான கருத்தரங்கில் கவர்னர் மற்றும் முதலமைச்சர் ஆகியோர் பங்கேற்பு. தேசிய பால்வள மேம்பாட்டு வாரியம் மற்றும் புதுச்சேரி கூட்டுறவு பால் உற்பத்தியாளர்கள் ஒன்றியம் இணைந்து நடத்தும் தேசிய பால்வள மேம்பாட்டு வாரிய வைர விழா கொண்டாட்டம் மற்றும் சர்வதேச கூட்டுறவு ஆண்டை கொண்டாடும் விதமாக கூட்டுறவின் வளர்ச்சி என்ற தலைப்பில் மாநில அளவிலான கருத்தரங்கம் தனியார் உணவகத்தில் நடைபெற்றது. இவ்விழாவில் துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன், முதலமைச்சர் ரங்கசாமி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இதில் குஜராத் தேசிய பால்வள மேம்பாட்டு வாரியம் தலைவர் மீனேஷா, சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், கால்நடைத்துறை அமைச்சர் தேனி ஜெயக்குமார், சட்டமன்ற உறுப்பினர் சம்பத், அரசு தலைமை செயலர் சரத் சௌகான், கூட்டுறவு அரசு செயலாளர் ஜெயந்தகுமாரி, கூட்டுறவு சங்கங்களின் பதிவாளர் யஷ்வந்த் ஐயா மற்றும் பலர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் கிராமப்புற வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதில் கூட்டுறவு பால் உற்பத்தியாளர்கள் சங்கங்களில் சிறப்பாக செயல்பட்ட விவசாயி பூர்ணாங்குப்பத்தை சேர்ந்த புருஷோத்தமன், சந்தை புதுக்குப்பத்தை சேர்ந்த சசிகலா மற்றும் ஒதியம்பேட்டை சேர்ந்த மீனாட்சி ஆகியோருக்கு சிறந்த விவசாயிக்கான விருதையும், மண்ணாடிப்பட்டு கூட்டுறவு பால் உற்பத்தியாளர் சங்கம் ரவிச்சந்திரன், ஆண்டியார்பாளையம் கூட்டுறவு பால் உற்பத்தியாளர் சங்கம் நாகலிங்கம் மற்றும் கோர்க்காடு கூட்டுறவு பால் உற்பத்தியாளர் சங்கம் தணிகாச்சலம் ஆகியோருக்கு சிறந்த கருவூட்டல் தொழில்நுட்ப வல்லுநர்களுக்கான விருது வழங்கப்பட்டன.
மேலும் கரிக்கலாம்பாக்கம் கூட்டுறவு பால் உற்பத்தியாளர்கள் சங்கம், சந்தை புதுக்குப்பம் கூட்டுறவு பால் உற்பத்தியாளர்கள் சங்கம், மணலிப்பட்டு மகளிர் கூட்டுறவு பால் உற்பத்தியாளர்கள் சங்கத்திற்கு சிறந்த கூட்டுறவு பால் உற்பத்தியாளர்கள் விருதையும் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. புதுச்சேரியில் இருந்து ஆய்வுக்காக காரைக்கால் வந்த உணவு பாதுகாப்பு அதிகாரிகளுக்கு மாவட்ட நிர்வாகம் உரிய வாகனம் வழங்காததால் பல கிலோமீட்டர் நடந்தே சென்ற ஆய்வு. பெண் அதிகாரி உட்பட அதிகாரிகள் நடந்து திரியும் அவலம். அலட்சிய போக்கில் செயல்பட்ட மாவட்ட நிர்வாகம். புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் மாவட்டத்தில் மாவட்ட உணவு பாதுகாப்பு அதிகாரி பணியிடம் காலியாக உள்ளது. அவ்வப்போது அதிக அளவிலான புகார்கள் வரும்பொழுது புதுச்சேரியில் இருந்து உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் காரைக்காலில் ஆய்வு செய்து நடவடிக்கை எடுப்பது வழக்கம். இந்த வகையில் காரைக்காலில் உணவகங்களில் தரமற்ற உணவுப் பொருட்கள் விற்பனை செய்யப்படுவதாகவும் காலாவதியான பொருட்களை வைத்து சமைத்து விற்பனை செய்யப்படுவதாக குற்றச்சாட்டு எழுந்தது. இதனை அடுத்து புதுச்சேரியிலிருந்து உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரி ஜோசப் பிரான்சிஸ், ஆரோக்கியராஜ் மற்றும் பங்கஜம் தலைமையிலான அதிகாரிகள் குழு காரைக்கால் மாவட்டத்தில் உணவுகள், பேக்கரி மற்றும் உணவு தயாரிப்பு கூடங்கள் ஆய்வு செய்தனர். இதில் மாவட்டம் முழுவதும் காலாவதியான கிலோ கணக்கில் உணவுப் பொருட்கள் உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் பறிமுதல் செய்து அதனை அழித்தனர். இந்த ஆய்வின் பொழுது காரைக்கால் மாவட்ட நிர்வாகம் அதிகாரிகளுக்கு உரிய வாகன ஏற்பாடு செய்யப்படாததால் கடந்த 2 நாட்களாக காரைக்கால் நகர பகுதி, காமராஜர் சாலை, மார்க்கெட் வீதி, பேருந்து நிலையம், திருநள்ளாறு சாலை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளுக்கு பல கிலோமீட்டர் தூரத்திற்கு பெண் அதிகாரி உள்ளிட்ட அதிகாரிகள் நடந்தே சென்று ஆய்வில் ஈடுபட்டனர். மேலும் வெயில் அதிகரித்ததால் வெகு தூரம் நடந்து ஒவ்வொரு கடையாக ஆய்வு செய்தது கடையில் உள்ளவர்களை ஏளனமாக கருதினார்கள். ஒரு கட்டத்திற்கு மேல் நடக்க முடியாத அதிகாரிகள் அவ்வழியாக சென்ற ஆட்டோவில் ஏறி ஆய்வுக்கு சென்றனர். காரைக்காலில் அதிகாரிகள் இல்லாததால் புதுவையில் இருந்தும் வரும் அதிகாரிகளுக்கு வாகன வசதி செய்து தராமல் காரைக்கால் மாவட்ட நிர்வாகத்தின் அலட்சியத்தால் மீண்டும் புதுவையில் இருந்து அதிகாரிகள் ஆய்வு செய்வார்களா என்ற கேள்வி பொதுமக்கள் மத்தியில் எழுந்துள்ளது. எனவே இதுகுறித்து புதுச்சேரி அரசு, காரைக்கால் மாவட்ட ஆட்சியர் சம்பந்தப்பட்ட நிர்வாகத்தின் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். ஐடி பூங்காக்களைப் போல ஏஐ தொழில்நுட்ப பூங்காக்கள் நாம் விரைவில் உருவாக்க வேண்டும் என ஜோஸ் சார்லஸ் மார்டின் தெரிவித்துள்ளார். பிரபல தொழிலதிபர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் அளித்த பேட்டியில், கோவை என்பது வளர்ச்சிக்கான நகரம் என்பதை எப்படி பார்க்கிறீர்கள் என்ற கேள்விக்கு, கோவை என்பது எப்பொழுதுமே தொழில் முனைவோருக்கு ஆதரவு தரும் நகரம் என்றார். நீங்கள் கோவையில் பிறந்தவரா என்ற கேள்விக்கு, நான் கோவையில் பிறந்தவன். நான் SBOA பள்ளி மற்றும் குட் ஷெப்பர்ட் பள்ளியிலும் தான் பயின்றேன். கோவையில் புதுமையான தொழில்களுக்கு வரவேற்பு கொடுக்கும் சூழல் இருக்கிறது. இந்தியாவுடைய எடிசன், GD Naidu sir போன்றவர்கள் எங்களது முன்னோடிகள். நிறைய பொருட்களை அவர்கள் மக்களுக்கு தந்திருக்கின்றனர். ஒட்டுமொத்தமாக கோவையின் தட்பவெப்பநிலை, நீர், கல்வி, மக்கள், கல்வி அறிவு பெற்ற மாணவர்கள் என அனைத்தும் ஒருங்கே அமையப்பெற்ற சூழல் இருக்கிறது. இதுபோன்ற சூழல் தமிழகமெங்கும் இருக்கிறது. மகாராஷ்டிரா, குஜராத்திற்கு செல்லும் முதலீட்டாளர்கள் தமிழகத்திற்கு இதுபோன்ற காரணங்களால் தான் வருகின்றனர். ஆட்டோமொபைல் துறை, உற்பத்தி துறை, கருவிகள் உருவாக்கம் என அனைத்து துறைகளும் கோவையில் சிறந்து விளங்குகின்றது. அதே சூழல்தான் தமிழ்நாட்டிலும் நிலவுவதால் பலர் இங்கு வந்து முதலீடு செய்கின்றனர் என்றார். அடுத்த 2 ஆண்டுக்கு நீங்கள் எதில் முதலீடு செய்ய ஆர்வமாக இருக்கிறீர்கள் என கேட்டதற்கு, நான் செயற்கைக்கோள் நகரங்களில் முதலீடு செய்ய ஆர்வமாக இருக்கின்றேன். அதாவது எதிர்காலம் என்பது ஒரு நகரில் அல்ல, வீடுகள், மருத்துவமனைகள், தொழிற்சாலைகள், பள்ளிகள் என அனைத்தும் ஒருங்கே அமைந்திருக்கும் இடத்தில் முதலீடு செய்ய காத்திருக்கின்றேன். மக்கள் வெவ்வேறு இடங்களுக்கு செல்ல விரும்பவில்லை. எங்களுக்கு ரயில்வே மூலம் குறைந்த கட்டணத்தில் சேவை கிடைக்கிறது. குறிப்பாக ரயில்வேயின் சரக்கு சேவை மூலம் நல்ல வருவாய் கிடைக்கிறது. இதன் மூலம் எண்ணெய் மற்றும் பலவற்றை இறக்குமதி செய்ய முடிகிறது என்று தெரிவித்தார்.
சோ பிரியா, நீங்க எப்போ பிசினஸ் ஆரம்பிச்சீங்க?
என்னோட பீரியட்ஸ் லைஃப் என்ட்ரி கொடுத்தப்போ. ஆனால் அதை பற்றி சொல்ல எனக்கு பயம். ஸ்கூல் பெஞ்சில் உட்கார பயம், பஸ்ஸில் லீக்கேஜ் ஆகிடுமோன்னு பயம், ரன்னிங் ரேஸில் ஓட பயம். இப்போ அந்த பயம்க்கு ஒரு ஃபுல் ஸ்டாப். அதுக்கு தான் நம்ம பெண்மை சானிட்டரி நாப்கின் இருக்குல்ல. லீக்கேஜ் இல்லை, இரிட்டேஷன் இல்லை, கெமிக்கல் இல்லை, பியூர் காட்டன் கம்ஃபர்ட் மட்டும்தான். பெண்மை சானிட்டரி நாப்கின் கம்ஃபர்டபுள்னா பீரியட்ஸும் கம்ஃபர்டபுள்.
உலக தற்கொலை தடுப்பு தினத்தை முன்னிட்டு நடைபெற்ற விழிப்புணர்வு பேரணியை சீனியர் SP Kalaivanan கொடியசைத்து தொடங்கி வைத்தார். உலக தற்கொலை தடுப்பு தினத்தை நினைவுகூரும் வகையில் மகாத்மா காந்தி மருத்துவமனை ஸ்ரீ பாலாஜி வித்யாபீத் மனநல மருத்துவ துறை சார்பில் கடற்கரை சாலையில் விழிப்புணர்வு பேரணி நடத்தப்பட்டது. சட்டம் மற்றும் ஒழுங்கு பிரிவு மூத்த காவல் கண்காணிப்பாளர் கலைவாணன், போக்குவரத்து காவல் கண்காணிப்பாளர் ரச்சனா சிங் ஆகியோர் பேரணியை கொடியசைத்து தொடங்கி வைத்தனர். பேரணியில் கலந்து கொண்ட சுகாதார அறிவியல் மாணவர்கள் தற்கொலை தடுப்பு விழிப்புணர்வு பேனர்களை கையில் ஏந்தி வந்தனர். மகாத்மா காந்தி மருத்துவமனையின் டீன் டாக்டர் சீதேஷ் கோஸ், துணை மருத்துவ கண்காணிப்பாளர் டாக்டர் சுவாதி பவர் சிங், மனநல பேராசிரியர் டாக்டர் ஆவுடையப்பன் மற்றும் மனநல மருத்துவ இணை பேராசிரியர் டாக்டர் விமலநாதன் உள்ளிட்டோர் பலரும் இந்நிகழ்ச்சியில் பங்கேற்றனர். புதுவை அடுத்து உள்ள தமிழக பகுதியான கோட்டக்குப்பம் பகுதியில் வார்டு 10, 11 அம்பேத்கர் நகர் மக்கள் காலம் காலமாக பயன்படுத்தி வந்த ஆதிதிராவிடர் நலத்துறை மூலமாக வழங்கப்பட்ட இடுகாட்டை மீனவ பகுதியைச் சேர்ந்தவர்கள் ஆக்கிரமிப்பு செய்து அதில் தங்கும் விடுதிகளும் மற்றும் படகுகளை நிறுத்தி வைத்து ஆக்கிரமிப்பு செய்துள்ளனர். இது சம்பந்தமாக விழுப்புரம் வருவாய் கோட்டாட்சியர் தலைமையில் நடைபெற்ற சமாதான கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. அதில் ஆதிதிராவிடர் மக்கள் பயன்படுத்தி வந்த இடுகாட்டை அளந்து காண்பித்து அதில் விடப்பட்டுள்ள படகுகளையும் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டும் தங்கும் விடுதிகளையும் அகற்றிவிட்டு ஆதிதிராவிட மக்களுக்கு சுடுகாட்டை ஒப்படைக்கும்படி உத்தரவு வழங்கப்பட்டுள்ளது. அந்த உத்தரவை பின்பற்றாததால் அம்பேத்கர் நகர் ஊர் தலைவர் ராஜேந்திரன் உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். அதன் தீர்ப்பில் நிறைவேற்றப்பட வேண்டிய 2 கோரிக்கைகளை 8 வாரத்தில் சரி செய்ய வேண்டும் என்று 4 வாரங்கள் கடந்தும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று கோட்டக்குப்பம் நகராட்சி ஆணையர், கோட்டக்குப்பம் காவல் ஆய்வாளர், கோட்டக்குப்பம் கிராம அதிகாரி நேரில் சந்தித்து மனு மற்றும் உயர்நீதிமன்ற தீர்ப்பின் நகலையும் கோட்டக்குப்பம் அம்பேத்கர் நகர் பஞ்சாயத்துகள் கவுன்சிலர் மற்றும் ஊர் பொதுமக்கள் ஆணையரிடம் வழங்கப்பட்டது. புதுச்சேரி மாநில பாரதிய ஜனதா கட்சியின் முன்னாள் நிர்வாகி கணேசன் ஏற்பாட்டில் கூட்டுறவு பிரிவின் மாநில அமைப்பாளர் லட்சுமணசாமி முன்னிலையில் புதுச்சேரி மாநில உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் பிறந்தநாள் விழா உழவர்கரை மாவட்டம் லாஸ்பேட்டை தொகுதியில் கேக் வெட்டி நலத்திட்ட உதவிகள் வழங்கி சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இதில் சிறப்பு அழைப்பாளராக உள்துறை அமைச்சர் கலந்து கொண்டு 300 மாணவ மாணவிகளுக்கு பென்டிரைவ் வழங்கினார். மேலும் பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகளையும் வழங்கினார். இதற்கான ஏற்பாட்டினை தொகுதி பொறுப்பாளரும் மூத்த நிர்வாகியுமான கருணாகரன் மற்றும் லதா கோபு, பிரகாஷ், விவசாய அணியின் மாவட்ட தலைவர் ரவி, தேவேந்திரகுமார், குணசேகரன், புதுவை அரசு சிவராமன், ராஜேஷ், செந்தில்குமார், ரமேஷ், வெண்ணிலா செய்திருந்தனர். குடி தண்ணீரை கூட பாதுகாப்பாக கொடுக்க முடியாத அரசு புதுச்சேரி மாநிலத்தில் தேவையா என முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி கேள்வி எழுப்பியுள்ளார். புதுச்சேரியில் செய்தியாளர்களை சந்தித்த முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, புதுச்சேரியில் பாஜகவில் இப்பொழுது மிகப்பெரிய பூகம்பம் வெடித்திருக்கின்றது. கட்சியின் பழைய நிர்வாகிகள் பாஜகவை விட்டு விலகுகிறார்கள். காங்கிரஸ் கட்சியில் இருந்து சுய லாபத்திற்காகவும் தங்களுடைய சொத்துக்களை காப்பாற்றிக் கொள்ளவும் ஓடியவர்கள் பாஜகவை ஆக்கிரமித்துக் கொண்டு பாரம்பரிய பாஜகவை சேர்ந்தவர்கள் ஓரம் கட்டிவிட்டார்கள். இதனால் பாஜகவின் முக்கிய பொறுப்பாளர்கள் பதவி விலகுகிறார்கள். இதிலிருந்து பாஜக ஆட்டம் கண்டுவிட்டது என்பது தெளிவாக தெரிகிறது. புதுச்சேரியில் குடித்தண்ணீர் பிரச்சினை பூதாகரமாக கிளம்பியுள்ளது. உருளையன்பேட்டை, நெல்லித்தோப்பு, முருங்கப்பாக்கம், தட்டாஞ்சாவடி பகுதிகளில் குடித்தண்ணீர் குடிக்க உகந்ததாக இல்லை. ஈ கோலி என்ற பாக்டீரியா ஏற்கனவே கடலில் கலந்திருந்தது. இப்பொழுது தண்ணீரை அதிகமாக உறிஞ்சுவதன் காரணமாக குடிநீரில் கலந்து அது வயிற்றுப்போக்கு, காலரா போன்ற நோய்களை உருவாக்குகிறது. மக்கள் பாதுகாப்பு இல்லாத தரமற்ற குடித்தண்ணீரை குடிப்பதால் சிறுநீரகம் பாதிக்கப்படுகிறது. காங்கிரஸ் கட்சியின் சார்பில் வினோபா நகர், சக்தி நகர், பிள்ளைத்தோட்டம் பகுதிகளுக்கு சென்று ஆய்வு செய்தோம். சக்தி நகரில் 2 பேர் தரமற்ற குடிநீரை குடித்து உயிரிழந்திருக்கிறார்கள். மேலும் 3 பேர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். குடித்தண்ணீரில் கழிவுநீர் கலந்துவிட்டது என்று அரசு காரணம் கூறுகிறது. குடித்தண்ணீரில் கழிவுநீர் கலந்திருந்தால் எல்லா பகுதிகளிலும் எப்படி குடிநீர் கெட்டு போயிருக்கும்? மக்களை ஏமாளிகள் என்று அமைச்சரும் முதல்வரும் நினைக்கின்றனர். குடித்தண்ணீரில் கலப்படம் ஏற்பட்ட காரணத்தினால்தான் பொதுமக்கள் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் இருக்கிறார்கள். ஆனால் உண்மையை கூற இந்த அரசு மறுக்கிறது. தண்ணீர் பிரச்சினை குறித்து முதல்வர் தீவிர நடவடிக்கை எடுக்க வேண்டும். குடித்தண்ணீரை கூட பாதுகாப்பாக கொடுக்க முடியாத அரசு புதுச்சேரி மாநிலத்தில் தேவையா?
புதுச்சேரி மாநிலத்தில் உள்ள பொதுப்பணித்துறை அமைச்சர் என்ன செய்து கொண்டிருக்கிறார்? கேன்களில் எவ்வளவு நாட்களுக்கு குடித்தண்ணீர் கொடுக்க முடியும்? எதிர்க்கட்சிகள் சொல்லும் போதெல்லாம் உதாசனப்படுத்தினர். குடித்தண்ணீரில் குளோரின் போடுவதில்லை, பரிசோதனை செய்வதில்லை, ஏனோ தானோ என்று நிர்வாகம் நடக்கிறது. அமைச்சர் கொள்ளையடிப்பதிலேயே இருக்கிறார். மக்களை பற்றி சிந்திக்கவில்லை. கொஞ்சம் கொஞ்சமாக மக்கள் இறந்து வருகிறார்கள். பொதுப்பணித்துறையில் குடிநீர் பிரிவு என்று தனியாக உள்ளது. அங்குள்ள அதிகாரிகள் என்ன செய்கின்றனர்? அதிகாரிகளை வேலை வாங்கும் அமைச்சரை தூங்கினால் மக்களுக்கு என்ன நிலை ஏற்படும்? இது மன்னிக்க முடியாத குற்றம். மக்கள் அமைச்சர் லட்சுமி நாராயணன், முதல்வர் ரங்கசாமியை மன்னிக்க மாட்டார்கள். எனவே அமைச்சர் லட்சுமி நாராயணன் தார்மீக பொறுப்பேற்று பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும். புதுச்சேரியில் சட்ட ஒழுங்கு கெட்டுவிட்டது. கொலை, கொள்ளை, நில அபகரிப்பு உள்ளிட்டவை நடக்கிறது என்று சொன்னோம். நாங்கள் சொன்ன மாதிரியே அமைச்சருக்கு பிறந்த நாள் வாழ்த்து கூற சென்றவரின் 12 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள $12,000 திருடு போய் உள்ளது. இதுதான் சட்ட ஒழுங்கை பாதுகாப்பதா? மக்களின் பொருட்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பதா? அமைச்சர் வீட்டிலேயே பாதுகாப்பு இல்லை என்றால் மற்றவர்களுக்கு எப்படி பாதுகாப்பு இருக்கும்? அமைச்சர் Namachivayam Dubai, Singapore, Malaysia, France ஆகிய நாடுகளுக்கு செல்கின்றார். இப்பொழுது கூட அமெரிக்கா செல்வதாக கூறுகின்றனர். ஆகவே அவர் புதுச்சேரி அமைச்சர் இல்லை, அவர் வெளியுறவுத்துறை அமைச்சராக இருக்கின்றார். புதுச்சேரியில் கடந்த 2 மாதமாக மக்களுக்கு இலவச அரிசி போடப்படவில்லை. ஒரு கிலோ அரிசி மார்க்கெட்டில் 32 ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. இதனை 47 ரூபாய்க்கு அரசு வாங்குகிறது. இதன் மூலம் மாதத்தில் 2 கோடி ரூபாய் லஞ்சம் பெறப்படுகிறது என்றும், அரிசி வாங்குவதிலும் அதற்கான பை வாங்குவதிலும் ஊழல் நடக்கிறது என்று மக்கள் மத்தியில் நாங்கள் கொண்டு சென்றோம். ஆனால் இது சம்பந்தமாக இதுவரை எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. இப்பொழுது துணைநிலை ஆளுநரிடம் அந்த கோப்பு இருக்கிறது. ஆனால் துணைநிலை ஆளுநர் அலுவலகத்தில், முதல்வர் அலுவலகத்தில் இருக்கும் ஒரு இடைத்தரகரை அழைத்து அரிசி டெண்டருக்கு எவ்வளவு லஞ்சம் பெறப்பட்டுள்ளது, யார் அதன் பின்னணி உள்ளனர் என்று துணைநிலை ஆளுநரை விசாரணை நடத்தியுள்ளதாக தெரிகிறது. டெண்டரில் ஊழல் நடந்திருப்பதால் 2 மாதமாக அரிசிக்கான கோப்பை துணைநிலை ஆளுநர் நிறுத்தி வைத்திருக்கின்றார். இதனை முதல்வர் விளக்க வேண்டும். முதல்வர் ரங்கசாமி 4500 அரசு காலி பணியிடங்களை நிரப்பியுள்ளதாக கூறுகிறார். 4.5 ஆண்டுகளில் 1500 அரசு பணியிடங்கள் மட்டுமே நிரப்பப்பட்டுள்ளன. இதனை நான் நிரூபிக்கின்றேன். அப்படி 4500 பேரை நியமித்திருந்தால் அதனை முதல்வர் நிரூபிக்க வேண்டும். அப்படி இல்லாவிட்டால் அவர் முதல்வர் பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும். நான் கூறியது பொய் என்றால் அரசியலை விட்டு விலகிவிடுகிறேன் என்றார். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். ஆங்கிலத்தில் பெயர் பலகை உடைத்து அகற்றிய தமிழ் அமைப்பினர், போலீசாருடன் தள்ளுமுள்ளு. சுத்தமான குடிநீர் கூட வழங்க முடியாத அரசாக புதுச்சேரி அரசு உள்ளது. முன்னாள் முதல்வர் நாராயணசாமி ஆவேசம்.
தொழில் துவங்க புதுச்சேரியில் அனைத்து உள்கட்டமைப்பு வசதிகளும் உள்ளது. ஆளுநர் கைலாஷ்நாதன் பேச்சு. இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைந்தன. நன்றி, வணக்கம்.